Hello friends, welcome to S A V S family. இன்றைக்கி நம்ம S A V S family சேனலில் வெறும் ரெண்டே பொருளை வச்சு பாரம்பரியமிக்க செலவே இல்லாத தேங்காய் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியில் மட்டும் இல்லைங்க, உள்ளாரையும் நல்லா சாஃப்டாக பன்னு மாதிரி மெது மெதுன்னு வாயில் வச்சதையும் கரையக்கூடிய இந்த கொழுக்கட்டையை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட தேவைப்படாது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ இந்த தேங்காய் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி அளக்கிறதுக்கு நான் அரை கப் மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தாலே சரியாக இருக்கும். இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நார்மலாக இருக்க டேஸ்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போது கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி பல்லு பல்லாக தேங்காய் போட்டு செய்கிறப்போ டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். என்னதான் நம்ம பல்லு பல்லாக தேங்காய் சேர்த்தாலும் துருவின தேங்காய் சேர்க்குறப்போ மாவில் எல்லா இடத்துலையும் தேங்காயோட ஃப்ளேவர் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே அரை ஸ்பூனுக்கு கம்மியாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இந்த டைமில் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், தேங்காய், பச்சரிசி மாவு இதெல்லாம் சேர்த்து இதில் ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை அப்படியே ஒரு முறை கலந்து விட்டு நல்லா கொதி வரட்டும். அந்தளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். இது வறுத்த மாவு வறுக்காத மாவுன்னு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வீட்டில் கொழுக்கட்டை மாவு தான் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது அப்படியே இதில் கொட்டி நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த கொழுக்கட்டை செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாவு போட்டு கலக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், வேகிறதுக்கு மூணு நிமிஷம்னு சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடக்கூடிய ஒரு ரெசிபின்னு தான் சொல்லலாம். இது அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலக்க கலக்க இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் மாவு நல்லாவே உருண்டு வந்துடும். இன்னும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு மாவு பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா திரும்ப ஒரு ஒரு ஸ்பூனும் இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை விட தேங்காய் எண்ணெய் சேர்க்குறது இன்னுமே இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு நல்லா உருண்டு வந்துருச்சு. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அடுப்புலேயே வச்சு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா உருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த மாவு வந்து ஓரளவுக்கு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு சூடு தாங்கணும். அந்த அளவுக்கு ஒரு வெ வெது வெதுப்பாக வர வரைக்கும் ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு கை நம்ம தொடுற அளவுக்கு சூட்டில் இருக்குது. நல்லா ஒரு முறை பிசைஞ்சு கொடுத்துட்டு இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பொருளில் இந்த அளவுக்கு சிம்பிளாக அதே நேரத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்க ஒரு கொழுக்கட்டை. வீட்டில் பச்சரிசியும் தேங்காய் மட்டும் இருந்தால் போதுங்க. evening snacks ஆக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம். அடுப்பு பக்கமே போனதில்லை, நாங்கள் பிகினர்ஸ் தான் சமைக்கிறதுக்கே அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக அந்த கொழுக்கட்டையை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சு அதில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் இருக்க எல்லாத்தையுமே நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. மாற்றிட்டு மூணு நிமிஷம் வேக வச்சாலே போதும். ஆல்ரெடி நம்ம அடுப்பில் வேக வச்சு மாவெல்லாம் கலக்கி வேக வச்சுட்டு தானே உருண்டை பிடிச்சிருக்கோம். அதனால் சட்டுன்னு ஈஸியாக வெந்துருங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேலையும் ரொம்ப மிச்சம் இந்த கொழுக்கட்டை செய்கிறதுல. அவ்வளோதாங்க, சுவையான மணமான தேங்காய் கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இது வெளியில் மட்டும் இல்லைங்க, உள்ளாரையுமே சாப்பிட்றதுக்கு நல்லா பன்னு மாதிரி மெது மெதுன்னு இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். திரும்ப நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.